பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த வாரத்திலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு நம்ம எல்லாரையும் உயர்த்துவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து கொண்டு போக விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக நாம் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். சோத்திரம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும்படியாக காலை மன்னா நேயர்களாகிய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தேவன் அசாதாரணமான அற்புதங்களை செய்யும்படியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். அல்லேலூயா. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தில் இருக்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. தலைப்பு என்னன்னு பார்க்கும்போது ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. அவ்வளவுதான். ஆண்டவர் காலை மன்னா நேயராகிய உங்களுக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அல்லது உங்களுக்கு வந்திருக்கிற இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கலாம், நீங்க இருக்கலாம். இந்த மாதிரி ஆபத்து நெருங்கி வருகிற நேரத்தில் அவர் சொல்லாரு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டாச்சு அப்படின்னா ஆண்டவர் உடனே நமக்கு அற்புதம் செய்வார். உண்மையாகவே சொல்லுகிறேன். அதான் சொல்ல, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. ஒருவேளை ஒவ்வொருத்தருக்கும் சிலருக்கு பார்க்கும்போது வியாதினால ஆபத்து இருக்கலாம், கடன் பிரச்சனைனால ஆபத்துகள் கிட்ட வந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல ஒரு ஆபத்து இருக்கிறது. வெளியே சொல்ல வெளியே சொல்லுகிற ஆபத்து இருக்கிறது, வெளியே சொல்ல முடியாத சில ஆபத்துகள் இருக்கிறது. ஆனா பார்க்கும்போது ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் அநேக மக்கள் நெருக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க, கலங்கி கொண்டு இருக்கிறாங்க, கவலைப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. இந்த பிரச்சனை யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு சொல்லி அவங்க பயந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இயேசு சொல்றாரு, உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. நீ என்னை நோக்கி கூப்பிட்டுட்ட அப்படின்னா நான் உடனே வந்து உனக்கு அற்புதம் செய்வேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா. அவர் அற்புதம் செய்கிறவருங்க, அவரு அற்புதம் செய்வார்.
நீங்க மனுஷனை நோக்கி கூப்பிடாதீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதா, உங்களுக்கு ஒரு நெருக்கம் வருதா, உங்களுக்கு ஒரு நிந்தனைகள் வருதா, உங்களுக்கு பாடுகள் வருதா, தீராத வியாதினால கஷ்டப்படுறீங்களா, தீராத பிரச்சனைனால கஷ்டப்படுறீங்களா, இல்ல அது கடன் பாரத்தினால ரொம்ப கவலைப்பட்டு கலங்கி கொண்டு போயிருக்கிறீங்களா? ஐயா, நீங்க எந்த மனிதனையும் தேடி போக வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, ஆபத்து காலத்தில் உன் பிரச்சனை நேரத்துல என்னை நோக்கி கூப்பிடு. என்னை நோக்கி கூப்பிட்டா நீங்க என்ன செய்வீங்க? நான் உனக்கு அற்புதம் செய்வேன். அல்லேலூயா. நீ மனிதனைத்தானே தேடி நோக்கி கூப்பிடுற. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மனிதனை தேடி போற. உன் தேவைக்கு மனிதனை தேடி போற, உன் பிரச்சனைக்கு மனிதனை தேடி போற, உன் உன்னுடைய எல்லா நெருக்கத்திற்கும் ஒரு ஆளை தேடி போற. ஆனா கர்த்தர் சொல்றாரு, எல்லா நெருக்கத்திலிருந்து உன்னை விடுதலையாக்க என்னை நோக்கி கூப்பிடு. உன் ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிட்ட அப்படின்னா நான் உனக்கு அற்புதம் செய்ய முடியும். வேற யாரும் உனக்கு அற்புதம் செய்ய முடியவே முடியாது. உன் காரியத்துல எந்த மனிதர்களும் அதுக்கு நன்மையான காரியத்தை சரி செய்ய முடியாது. நான் ஒருத்த தான் உனக்கு அற்புதம் செய்ய முடியும் அப்படின்னு அவர் தெளிவா சொல்றாரு. ஒரு வசனம் இருக்கு பாருங்க, சங்கீதத்துல பதினெட்டாம் சங்கீதம் நான் இருக்கிற சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு. ஆறு பதினெட்டு ஆறு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன், என் தேவன் நோக்கி அபயமிட்டேன். அவர் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டு என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. அல்லேலூயா. ஐயா, தனக்கு நெருக்கம் வந்தவுடனே கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். கூட்டாச்சு அப்படின்னா அவர் தமது ஆலயத்தில் இருந்து நமக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. காலை மன்னா நேரலாக்கிய நீங்கள்லாம் எல்லாரும் சபைக்கு போறீங்க, அப்படிதானா? ஒருவேளை இதுவரைக்கும் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க யாராவது சபைக்கு போகலை அப்படின்னா, இந்த செய்தி முடிந்த பிறகு நீங்க இருக்கிற ஏரியாவில் நல்ல சர்ச்சு எதுன்னு பாருங்க. உங்களை கண்டித்து உணர்த்துகிற சர்ச்சு எதுன்னு பாருங்க. நல்ல ஆவிக்குரிய சர்ச்சு எதுன்னு பாருங்க. அந்த சபையில் போதகரை போய் சந்தித்து பேசி அங்கே போய் ஐக்கியம் வச்சுக்கொள்ளுங்க. அந்த சபைக்கு போங்க. நீங்கள் அந்த சபைக்கு போன பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை வரட்டுமே, எந்த ஆபத்து வரட்டுமே, நீங்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போகிற ஆலயத்தில் இருந்து கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. இதான் ஆலயத்தினுடைய ஆசீர்வாதங்கள். அது சொல்றாரு, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் தமது ஆலயத்தில் இருந்து எனக்கு அற்புதம் செய்தார், என்னை விடுவித்தார். அல்லேலூயா. அப்போ உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா சரி, உங்களுக்கு நன்மையான காரியம் நடக்கணும், உங்க குடும்பத்துல நல்ல காரியம் நடக்கணும், உங்க கணவர் வாழ்க்கையில, உங்க மனைவி வாழ்க்கையில, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்க தொழில், உங்க தொழில, உங்க வியாபாரத்துல, உங்க பிசினஸ்ல, நீங்க கையிட்டு செய்யற அனைத்து வேலைகளிலும், நீங்க செய்யற ஊழியத்தில, சபை ஊழியத்தில, சுவிசேஷ ஊழியத்தில ஒரு பெரிய பெருக்கம், ஒரு நன்மை வேணும் அப்படின்னா நீங்க அப்பாவை தேடி கூப்பிடணும். உங்களுக்கு ஆபத்து வந்திருக்கிறதா? ஆபத்து கிட்ட வந்துகிட்டு இருக்கா? நீங்க பயப்படாதீங்க. இயேசு நோக்கி கூப்பிட்டு பாருங்க, அவர் தமது ஆலயத்திலிருந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். பயப்படாத மகனே, நான் இருக்கேன், என்னை நோக்கி கூப்பிட்டு இல்ல, நான் வந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய சொல்லி அவர் தமது ஆலயத்தில் இருந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. அதான் சொல்லப்படுற ஆபத்து காலத்தில் உனக்கு ஒரு காரியம் ஆபத்து மாதிரி தெரியல, இந்த இக்கட்டான நேரத்துல தான் நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடு. வேற எந்த வேற பரிகாரரை நோக்கி கூப்பிடல அர்த்தம் இல்லை, பரிகாரியை நோக்கி கூப்பிடு. அவர் உனக்கு சொல்வார், இதோ நான் இருக்கிறேன், உனக்கு அற்புதம் செய்யும்படி, உனக்கு உதவி செய்யும்படி, உன் பிரச்சனைகளை தீர்க்கும்படி, உன் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் உண்டாகும்படி உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி உன்னை ஆபத்தில் இருந்து உன்னை விடுதலையாக்குவார். ஒருவேளை நீங்க சபை நடத்துற ஊழியக்காரங்களா இருக்கலாம், சுவிசேஷகரா இருக்கலாம், மேய்ப்பரா இருக்கலாம், உங்க ஊழியங்களை நெருக்கடியான சூழ்நிலை இருக்கலாம், ஆபத்து சூறாவளி போல வரலாம். நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, தேவன் நோக்கி கூப்பிடுங்க. உங்க ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் பலத்த அற்புதம் செய்வார். அல்லேலூயா. நீங்க அவரை கூப்பிடணும், அவ்வளவுதான். உனக்கு இதெல்லாம் ஆபத்து இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இல்லை எனக்கு இதெல்லாம் பெரிய ஆபத்து மாதிரி தெரியுது, நான் என்ன சரியா தெரியல, நாளைக்கு எப்படி நான் பொழுத போக்க போறேன்னு தெரியல, நாளைக்கு விடிஞ்சுன்னா எனக்கு இப்படிப்பட்ட ஆபத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆண்டவன் சொல்றாரு, நீ என்னை நோக்கி மட்டும் கூப்பிடு. உன் ஆபத்து காலத்துல, உன் பலவீன நேரங்கள்ல, நீ நெருக்கப்படுற காலத்துல, உன் தேவையில்லை நேரத்துல நீ என்னை மாத்திரம் நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அற்புதம் செய்வேன், நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு நன்மை செய்யாமல், இயேசு நமக்கு உதவி செய்யாமல் வேற யாருக்கும் செய்ய மாட்டார். kalaimanna நேர்களாகிய உங்களுக்கு ஆண்டவர் இந்த செயல ஒரு அற்புதம் செய்வார். நீங்க நெருக்கப்பட்டு இருக்கிறீங்களே, வெளியே தெரியாம தானே இருக்கிறீங்க, உங்க நெருக்கத்திற்கு பதில் கிடைக்கும். நீ கர்த்தரை மாத்திரம் நோக்கி கூப்பிடுங்க, அவர் தமது ஆலயத்திலிருந்து உங்க சத்தத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, நீங்க வியாதி இல்லாம இருப்பீங்க, உங்க தேவைகள்லாம் சந்திக்கப்படும், உங்க நெருக்கங்கள் விலகும், உங்க புலம்பல்கள் மாறும்.
உங்க தலையின் மேல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்க தவிப்பு சஞ்சலம்லாம் ஓடி போயிருங்க. நீங்க இயேசு மாத்திரம் நோக்கி கூப்பிட்டு பாருங்க, உங்க தவிப்பு சஞ்சலம் ஓடிரும். நித்திய மகிழ்ச்சி உங்க தலைக்கு மேல இருக்கும். அல்லேலூயா. ஜோமனுமா? ஜோமனும். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆபத்து காலத்தை என்ன நோக்கி கூப்பிடு சொன்னீங்கப்பா. எங்களுக்கு உண்டான ஆபத்து காலத்தை முன் நோக்கி கூப்பிடுகிறோம். ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு அற்புதம் செய்யுங்க. யாரெல்லாம் உங்களை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு உடனே அற்புதங்களை செய்து ஆண்டவரே நீங்க அதிசயங்களை செய்ய போறக்காய் சோத்திரம். எல்லா தடைகளும் நீக்கட்டும், தொடர்ந்து கிரியை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சோத்திரம். இயேசு நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார்.